kazhugu பறவைகளோட ராஜான்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே செதுக்குற போர் வீரன் மாதிரி கழுகும் தன்னோட ரெக்கைகளை உடைச்சி உயரத்துல பறக்க தன்னைத்தானே செதுக்கும். ஆயிரக்கணக்கான பறவை இனத்துல kazhugu மட்டும் 10,000 அடி உயரத்துல எப்படி பறக்குது? அதுவும் ஸ்டெப்பின்ற kazhugu வகையால 21,000 மீட்டர் வரைக்கும் உயரத்துல பறக்க முடியும். இது சாதாரணமா பயணிகளோட வானத்துல பறக்கிற விமானத்தை விட அதிகமான உயரம். kazhugu தன்னோட வேட்டைக்கு கால்களை தான் அதிகம் பயன்படுத்தும். ஆனா அதை விட அதிகமா அதோட மூக்கு வேட்டைக்கு முக்கியமான ஒண்ணு. அப்படிப்பட்ட மூக்க கழுகே ஏன் பாறையில குத்தி உடைக்குதுன்னு தெரியுமா? சில வீடியோக்கள்ல kazhugu குழந்தைகளை தூக்க வர மாதிரி எல்லாம் பார்த்திருப்பீங்க. உண்மையாவே கழுகால அதை விட பெரிய அளவான இரைய தூக்க முடியுமா? இப்படி kazhugu சுத்தி இருக்கிற பல ஆச்சரியமான தகவல்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். பறவைகளோட ராஜான்னு அழைக்கப்படுற kazhugu நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கழுகுன்னு ஒரு இனம் தான் தெரியும். ஆனா கழுகுல கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கு. Bald eagle, golden eagle, harpy eagle, steppe eagle, white tailed ஈகிள்னு பல வகையான kazhugu இனங்கள் இருக்கு. அசிபீட்ரே குடும்பத்தை சேர்ந்த பெரிய பறவை தான் kazhugu. கிட்டத்தட்ட 3ல இருந்து 9 கிலோ வரைக்குமே கழுகோட எடைன்றது இருக்கும். கழுகோட வகையை பொறுத்து அதோட எடையும் மாறும். பெண் கழுகுகள் தான் ஆண் கழுகை விட பெருசாவும் கனமாவும் இருக்கும். பருந்துகளும் பார்க்கறதுக்கு கழுகுகள் மாதிரியே இருக்கும். இன்னும் சொல்ல போனா சில பருந்து இனங்களை kazhugu பருந்துன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா கழுகோட அளவை விட பருந்துன்றது சின்னதா தான் இருக்கும். அதே போல kazhugu பார்வையில இருந்து தப்ப முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு கழுகோட பார்வைன்றது கூர்மையான ஒன்னா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மனிதனை விட 4 மடங்கு தூரத்தை கழுகால தெளிவா பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம கழுகோட பார்வைக்கு சின்ன இரையா இருந்தாலும் தெளிவா தூரத்துல இருந்து பார்க்க முடியும். அதோட கண்களுக்கு புற ஊதா வண்ணத்துல பெரிய உருவமா தான் கழுகோட பார்வைன்றது இருக்கும். தன்னோட இரைய குறி வச்சு வானத்துல இருந்து 150ல இருந்து 200 மைல் வேகத்துல அதோட கால்களை பயன்படுத்தி தெளிவா தன்னோட இரைய பிடிக்க முடியும். கழுகால கிட்டத்தட்ட 9 கிலோ எடையுடைய பெரிய இரைய கூட தூக்க முடியும். ஆனா kazhugu எப்பவும் மத்த விலங்கால வேட்டையாடி கைவிடப்பட்ட இரையை தான் தேடும். ஒருவேளை தன்னால இரைய தூக்க முடியலன்னா அதே இடத்துல வச்சு சாப்பிடுற பழக்கமும் கழுகுகளுக்கு இருக்கு. kazhugu பிணந்தின்னி கழுகுன்னு சொல்றதை கேட்டிருப்பீங்க. உண்மையாவே கழுகுகள் எல்லாமே இறந்ததை சாப்பிடாது. புலி, சிங்கம், சிறுத்தைன்னு பெரிய பூனை இனத்துல எப்படி பல இனங்கள் இருக்கோ அதே மாதிரி கழுகுலையும் பல இனங்கள் இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா இந்தியால பிணம் தின்னி கழுகான கரும்பருந்து இனமும் இருக்கு. வேட்டையாடி சாப்பிடக்கூடிய செம்பருந்து இனமும் இருக்கு. வேற வேற குணமுடைய ஒரே குடும்பத்தை சேர்ந்த பருந்துன்னு சொல்லலாம். kazhugu தன்னோட மூக்கை தான் இரைய குத்தி கிழிக்க அதிகம் பயன்படுத்தும். அந்த அளவுக்கு கூர்மையான வலுவான மூக்கு உடையது தான் kazhugu. ஆனா kazhugu தன்னோட மூக்கையே பாறைகள்ல குத்தி சேதப்படுத்தும். ஏன்னா kazhugu மூக்குனுடைய அழகுன்றது ரொம்ப கூர்மையான ஒண்ணு. அதே போல மனிதர்களுடைய நகம் மாதிரியே புதுசா வளரக்கூடியது. தன்னோட மூக்குல இருக்கக்கூடிய பழைய அழகை உடைச்சி புதுசா இன்னுமுமே கூர்மையான ஒரு புது அழகை கழுகாவே உடைச்சி வளர வைக்கும். அதே போல கழுகுகள் பறந்துகிட்டு இருக்கும்போதே அதோட ரெக்கைகள்ல இருந்து சில இறகுகளும் ஒண்ணு ஒன்னா கீழே விழும். இதை சமநிலைப்படுத்ததான் ரெண்டு பக்கமும் ஒரே அளவான வெயிட் இருக்கணும்ன்றதுக்காகவே கழுகாவே அதோட ரெக்கையில இருந்து இறக பிச்சு போடும். இதனால kazhugu ஒரே அளவா பறக்கவும் சமநிலையா பறக்கவும் உதவுது. kazhugu ஒரு சிறந்த வேட்டையாளின்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணமே இயற்கையாவே அதுக்கு கொடுத்த நகம், அழகு எல்லாத்தையும் அதுவாவே இன்னமும் கூர்மையா வேட்டையாட கழுகுகளே தயார்படுத்தும். அதே போல கழுகுகளை பத்தி ரொம்பவே சுவாரஸ்யமான ஒண்ணு என்னன்னா, கழுகுகள் எந்த ஜோடியோட இனம் சேருதோ அதே ஜோடியோட தான் கடைசி வரைக்கும் வாழும். ஒருவேளை தன்னோட ஜோடி இறந்துட்டா ஒரு வருஷம் அந்த இறந்த ஜோடிக்காக காத்திருந்து அதுக்கப்புறமா தான் இன்னொரு ஜோடியை தேட ஆரம்பிக்கும். அதிகமான பறவைகள்ல பெண் பறவை தான் தன்னோட குஞ்சுகளுக்கு உணவை எடுத்துட்டு வரும். ஆனா கழுகுகள் ஆண் கழுகும் தன்னோட குஞ்சுகளுக்கு உணவை எடுத்துட்டு வரும். ஒரு kazhugu 2 முட்டை வரைக்குமே போடும். அதுல ஒரு முட்டை மூத்ததா இருக்கும், இன்னொரு முட்டை இளைய, அதாவது மூத்ததை விட சின்னதா இருக்கும். முட்டையிலிருந்து வந்ததுக்கு அப்புறமா மூத்த kazhugu குஞ்சு இளைய kazhugu குஞ்ச கொத்தியே சாவடிச்சிடும். இத அதுங்களோட அப்பா அம்மா கழுகும் கண்டுக்காது. கழுகுகள் உயரமா பறக்கிறதுனாலேயே அதோட கூடுகளும் உயரமான இடத்துலதான் கட்டும். ஆனா முட்டையிடுறதுக்கும் அடை காக்கிறதுக்கும் மட்டும்தான் அதோட கூட்டை பயன்படுத்தும். மத்த நேரங்கள்ல அந்த கூட்டை அதிகமா கண்டுக்காது. kazhugu பல நாடுகள்ல தேசிய பறவைகளாகவும் இருக்கு, கலாச்சாரங்கள்ல ஒன்னாவும் இருக்கு. கழுகுனாலே இன்னமும் பிரம்மாண்டமான பறவையா ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒன்னாவும் இருக்கு. காடுகள்ல நடக்கக்கூடிய வேட்டைய வானத்துல இருந்து வட்டமடிச்சு மறு வேட்டையாடக்கூடியதுதான் கழுகுகள். கண்டிப்பா இந்த வீடியோல கழுகுகளை பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கழுகுகளை பத்தி சில விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் பல உயிரின வீடியோக்களுக்கு நம்ம தேநீர் உரையாடலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.